அனைவருக்கும் வணக்கம். மாத தொடக்கத்திலேயே எகிறியது தங்கம் விலை. நகை பிரியர்கள் ஷாக். இன்றைய நிலவரம் என்ன? இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி நிலவரத்தை தெரிந்து கொள்ளலாம். சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 80 உயர்ந்துள்ளது. அண்மையில் தாக்கல் செய்யப்பட்ட மத்திய பட்ஜெட்டில் இறக்குமதி வரி குறைக்கப்பட்டதை அடுத்து சென்னையில் தங்கத்தின் விலை தொடர்ந்து சரிந்து வந்த நிலையில் இன்று அதிரடியாக உயர்ந்துள்ளது. இந்நிலையில் நேற்று ஜூலை 31ஆம் தேதி தங்கம் விலை கிராமுக்கு 35 ரூபாயும் சவரனுக்கு 280 ரூபாயும் உயர்ந்த நிலையில் இன்று மீண்டும் கணிசமாக உயர்ந்துள்ளது. அதன்படி இன்றைய ஆகஸ்ட் 1ஆம் தேதி 22 காரட் ஆபரண தங்கத்தின் விலை இன்று கிராமுக்கு ரூபாய் 10 உயர்ந்து ஒரு கிராம் ரூபாய் 6430க்கும் சவரனுக்கு ரூபாய் 80 உயர்ந்து ஒரு சவரன் ரூபாய் 51,440க்கும் விற்பனையாகிறது. அதேபோல் 18 கேரட் தங்கம் விலை கிராமுக்கு ரூபாய் 8 உயர்ந்து ஒரு கிராம் 5267 ரூபாய்க்கும் சவரனுக்கு ரூபாய் 64 உயர்ந்து ஒரு சவரன் ரூபாய் 42,136க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையும் கிராமுக்கு 70 காசுகள் உயர்ந்து ஒரு கிராம் 91 ரூபாய் 70 காசுகளுக்கும் ஒரு கிலோ 91,700 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.